இது என்ன விலை போடுறீங்க?
தூத்துக்குடி இந்தியா காசு பாத்தீங்களா?
இந்தியா காசு. நான் கோயில் பார்க்க வந்தீங்களா? நேற்று ஏன் வந்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பேன். இந்தியன் காசுக்கு இலங்கை காசு
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சென்னை.
ஆமாம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கொழும்புல பள்ளியாவத்தையிலேருந்து, வத்தலை பள்ளியாவத்தையிலேருந்து.
கொழும்புலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
உலகப்பந்தில் கச்சைதீவு எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஓகே, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில தான் இருக்குது. இந்த திரும்பியும் பார்க்கலாம். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் கச்சைதீவு. ஓகே, கச்சைத்தீவின் சேட்டலைட் வரைபடத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஓகே, கச்சைதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் பூசைக்கு தயாராகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான்கு முப்பது நேரம். இப்போ நாங்கள் போய் கடலில் தான் குளிக்கணும். ஸோ கடலுக்கு குளிக்கிறதுக்காக வழிக்கு போய் கொண்டிருக்கேன். சிலர் எழுந்து தயாராகி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். சிலர் இன்னும் நித்திரையில் இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து கோயிலின் பின்பக்கம் தான் நாங்கள் இப்போ காட்டி கொண்டிருக்கிறது. இது கிங்கால நடந்து போனோம்னால் கடல். ஓகே, இங்கே பாருங்கள், எல்லாரும் கணக்கு பேர் அப்படியே நித்திரையிலே இருக்கிறாங்க. சின்ன சின்ன கூடாரங்கள்லாம் அடிச்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இது கடற்கரை. ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் குளிக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா விடிய நாலரை அஞ்சு மணி ஆகிருச்சு. ஸோ எல்லோரும் ரெடி ஆகி கொண்டிருக்கிறாங்க பூசைக்கு. ஓகே, இப்போ நாங்கள் குளிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நீர் செம்ம குளிராக இருந்தது. ஓகே, இதில் குளிச்சிட்டு நாங்கள் இப்போ நேரடியாக என்ன கோயிலுக்குள்ளே போய் கோவிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டு தொடர்ந்து வீடியோ எடுக்கலாம்னு இருக்கிறோம். கடற்கரையிலேருந்து கோவில் அப்படியே வீடியோ எடுக்கும்போது பாருங்கள், அழகான தோட்டத்தில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதையும் வீடியோ எடுத்து போட்டு அப்படியே போகலாம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
ஓகே, கடற்படையினர் உணவு காலை உணவு வழங்குறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்களும் ஒரு பார்சல் வேண்டிட்டோம். என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பனிஸ் ஐட்டம்ஸ், பனிஸும் வாழைப்பழம் வச்சுருக்குறாங்க.
நாங்க திருப்பூர் கத்ரீன் அம்மாள் ஆலயத்திலிருந்து வந்திருக்கோம்.
அக்கா அக்கா
இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஆ இந்தியாவில் எந்த ஊர்?
india திருப்பூர் மாவட்டம்.
எந்த ஊர்? திருப்பூர். ஆ ஆ என்ன பேர் உங்களுக்கு?
க ஆலயத்துக்கு நிர்மலா.
உங்கள் உங்களோட பேர் என்ன? ஆ உங்களுக்கு உங்களோட பேர் என்ன?
கேத்ரின்.
ஆ இப்போ இல்லை ஆ எல்லாம் என்ன கோயில் பார்க்க வந்தீங்களா?
நிர்மலா.
நேத்தியா வந்தீங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் நாங்க.
ஃபஸ்ட் டைம் வந்துருப்பா.
ஆமா,
ஆஹா, என்னத்தில் வந்தீங்க? போட்டில்.
போட்ல வந்து
எவ்வளோ எவ்வளோ நேரம் போனது?
ஒன் டூ.
ரெண்டு ரெண்டரை மணி நேரம். இப்போ நாங்கள் அஞ்சு மணி நேரமாக வரோம். ரா நீங்களா? ஆ, ராமேஸ்வரத்துலேருந்து வாரீங்க. ஓகே ஓகே, சந்திச்சது ரொம்ப சந்தோஷமாக்கா. ஓகே ஓகே.
சந்தோஷம் தம்பி.
காலை உணவுகள் சாப்பிட்டு எல்லாரும் பூசைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர்
ஆமா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் அண்ணன். வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. எங்க இருந்து வந்திருக்கீங்க அண்ணா?
நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
சென்னை.
ஆமா,
அப்ப சென்னையில இருந்து எவ்வளவு எவ்வளவு நேரம் எடுத்தது இங்க வர்றதுக்கு? எவ்வளவு?
சென்னையில இருந்து ஒரு ஏழு பன்னெண்டு ஒரு மூணு ஆ, மூணு பன்னெண்டு பதினஞ்சு மணி நேரம்.
மரியே வாழ்க,
பதினஞ்சு மணி மணித்தியாலம்.
ஆமா ஆமா.
ஓகே.
ட்ரெயின்ல இப்போ
இந்தியாவில் எந்த இடத்துல இருந்து போ போட்டில் ஏறுனீங்க?
இங்க ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
ஆமா,
ராமேஸ்வரம் எவ்வளவு எவ்வளவு காசு வரவைத்தாங்க?
ராமேஸ்வரம் இதெல்லாம் ஒரு பேக்கேஜ் மாதிரி எடுத்திருக்கோம்.
ஆஹா,
அது வந்து சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் ஆகுது.
ஓகே. கச்சைதீவுக்கு வந்திருக்கிறீங்க. எத்தனை தடவை வந்திருக்கிறீங்க?
நாம ரெண்டாவது முறை.
ரெண்டாவது முறை.
ஆமாம்,
எப்படி அந்தோனியார் ரெண்ட
நல்ல பயணம், நல்ல பயணம். ஆஹ் இது தார்மீக பயணமா சொல்ல இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு இது நல்லா இருக்கு. ஆமா ஆமா.
சென்னையில இந்த இடம் ஐயா?
சென்னையில் வந்து நாங்கள் எல்லாமே வந்து சிட்டியில தான் இருக்கோம்.
ஆஹா.
பாடி, அம்பத்தூர் இந்த மாதிரி ஏரியால.
என்ன என்ன தொழில் செய்றீங்க நீங்க?
தொழில் எங்களுது வந்து எல்லாமே வந்து ப்ரைவேட் செக்யூரிட்டி ஓனர்ஸ், எல்லாமே செக்யூரிட்டி சர்வீசஸ் கம்பெனி எல்லாரும் நடத்துகிறோம். நம்ம குரூப்பில் ஒரு இருபது பேர் இருக்கோம். அவங்க எல்லாம் வந்திருக்கோம்.
இப்ப நீங்க kachchaitheevuக்கு வரும்போது இரண்டு நாட்டவர்களோட மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அன்பானவர்கள். tamil ஈழத்த ஆளுங்க வந்து ரொம்ப அன்பானவர்கள். நான் என்ன ஒரு எக்ஸாம்பிள், நாங்கள் நேற்று வந்து கடலை மிட்டாய் கொடுத்தோம். அவங்க எங்களுக்கு ஒரு பண்ண மாட்டுற மாதிரி கொடுத்தாங்க. ஸோ அருமையான பழகிறதுக்கு ரொம்ப அருமையான மக்கள். ஆமாம்.
ஓகே. இப்ப எத்தனை மணிக்கு வெளிக்கிற மையம்?
இப்போ ஒன்பது மணிக்கு மேலே இந்த மாதம் முடிஞ்சதுமே எல்லாரும் கிளம்பிடுவோம். ஆமாம், கிளம்பிட்டு அப்படியே நம்ம ஒரு புனித யாத்திரை மாதிரி எல்லாம் ராமேஸ்வரம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓகே, நிச்சயமான அந்தோனியார் அருள் உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் உங்களோட வந்த எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் வேண்டிக் கொள்கின்றோம்.
ஆமாம், நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி என்னன்னு சந்திச்சு. நன்றி நன்றி. ஓகே, இது இலங்கையில் அடிக்கப்பட்ட
கேரளா.
செமன் டின். எவ்வளோ அடிச்சிருக்கோம்? அறுநூறு. ஆமாம், இது என்ன விலை போடுறீங்க?
india காசுக்கு இருநூறு.
இந்திய மணி இருநூறாண்ணா, srilanka மணி எழுநூறா?
india காசுக்கு இருநூறு, எழுநூறு, அறுநூறு அடிச்சு கிடக்கு.
எழுநூறு.
ஆ ஆ
எழுபத்தஞ்சு ரூபா உங்கள்கிட்ட இப்போ தானே இல்லை? எங்கேருந்து வருது இது?
ஆ india காசுக்கு ஐம்பது ரூபா ராணி சோப். இலங்கை காசுக்கு நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்கு.
இது எத்தனை விலை? Indian rupee, Indian rupee
அஞ்சு பீஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா. அப்படின்னா இலங்கை காசுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபான்னு மூன்று மடங்கு. தீவில் ராணி சோப் பிஸ்னஸ் தான் சிறப்பாக போய் கொண்டிருக்குது.
நாலு
பத்து சோப்பு அஞ்சூறு ரூபா இந்தியா காசுக்கு.
பத்து
கோலோன் பாட்டில்ஸ் இருக்குது. ஆனால் இது என்ன விலை?
இந்தியா காசுக்கா? இந்தியா காசுக்கா?
இந்தியா காசுக்கு எவ்வளவு?
இருநூற்றி நாற்பது ரூபா.
இருநூற்றி நாற்பது. அப்போ இலங்கை காசுக்கு எழுநூற்றி இருபது, அறுநூற்றி எழுநூற்றி இருபது என்ன?
அஞ்சூற்றி எண்பது.
அஞ்சூற்றி எண்பது
இருநூறுவா கழிச்சு போடலாம் இந்தியா காசு.
இந்தியா காசுக்கு இருநூறுவா போடணும்.
ஆனால் அந்த விலை சொன்னால் தானே இருநூறுவாக்கு வருவீங்க. இல்லை நூற்றி ஐம்பது ரூபா வருவீங்க போயிடலாம்.
Rani soap seventeen lemon for biscuit தான் செம்ம மலிவாக போய் கொண்டிருக்குது.
நூற்றி அறுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா.
தேங்காய் போத்தேன்
நூறு ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபா உள்ள நானூற்றி ஐம்பது ரூபா உள்ள அஞ்சு. இந்தா செல்லம். ஓடியா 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 போனால் வராது, பொழுது வட்டால் கிடையாது.
உடனே அந்த உங்களோட உங்களோட இந்தியா காசை ஒருக்கா எடுத்துக்கட்டுமா?
எங்களை இந்தியா காசு, இந்தியா காசு அன்னைக்கு எடுத்து காட்டு.
உங்களோட இந்தியா காசை ஒருக்கா வீடியோ காட்டுவீங்க.
அவர் இலங்கை ஆள் போலோட என்ன எப்படின்னா விடும்.
நாங்கள் நாங்கள் jaffna, நாங்கள் திருநெல்வேலி. என்ன
நாங்க இந்தியா தூத்துக்குடி இந்தியா காசை பாத்தீங்களா?
ஆடதா
ஓடியா பழம் மலிவு கொட்ரா.
இலங்கை காசுக்கு தான் பிஸ்னஸ் நடக்குது, இந்தியா காசுக்கு பார்த்தீங்களே.
அடப்ப என்ன அஞ்சு அஞ்சு எண்ணெய் நானூற்றி அஞ்சு எண்ணெய் நானூறுரூவா, ஒன்று நூறுரூவா, அஞ்சு எண்ணெய் நூறுரூவா, நானூற்றி.
நெஸ்டமால்ட் சுத்தா லேபர் இருக்குது.
இங்கே கேம்ஸ் நடக்குது. என்ன விலையாக்கா?
பெருசு இருநூறுவா, சின்ன நூறுரூவா. இந்தியன் காசு.
இந்தியன் காசுக்கு. இலங்கை காசுக்குண்டா அந்த ஆ முந்நூறுரூபா.
இலங்கை காசுக்கு அறுநூறுவா, இது முந்நூறுரூவா. அடித்த விலை தான்.
இது வாங்குறீங்க இதெல்லாம்?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
நீங்கள் நீங்கள் க நீங்கள் இந்தியாவா?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
அட, நீங்கள் யாழ்ப்பாணம். ஆ, இங்கேருந்தா கொண்டு வந்துருக்குறீங்க. சரி சரி சரி. இது கொண்டு வந்து சரியா? இலங்கை இங்கே இங்கே தான் தான். என்ன விலை போகுது? இந்தியா காசுக்கு இருநூறுவா, இலங்கை காசுக்கு அறுநூறு. அதை விட குறைய இந்தியா விலைக்கு இல்லையே. இந்தியா காசுக்கு இருநூறுபா சாரி. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கொழும்புல பள்ளியாவத்தையிலேருந்து, வத்தலை பள்ளியாவத்தையிலேருந்து.
கொழும்பு கொழும்புலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. எப்படி எவ்வளோ காலமாக இருந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு?
நான் இதான் முதல் முறை.
முதல் முறை.
ம்.
எப்படி இருக்குது எப்படி இருக்குது?
பெரிய சந்தோஷமா, ஒரு புதுமையான ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ, இதை வேற ஒரு நாட்டுக்கு போன மாதிரி ஃபீல் ஒன்று இருக்கா?
வேற ஒரு நாட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. அது இந்தியா மக்கள் நிறைஞ்சிருக்கிறத பார்க்கல வேற இன்னொரு சந்தோஷமும் இருக்கு.
அதுதானே கைசுவாங்களா இந்தியாக்கள் உங்களோட கைசுவாங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், கதைச்சாங்க கதைச்சாங்க.
ஆ
ஏன்னா எங்களோட உறவுகள் தானே அவங்க. நான் போயிருக்கேன் புதுக்கோட்டை எல்லாம் ஊருக்கு போயிருக்கேன், அழகப்பா காலேஜ் அதெல்லாம் போயிருக்கேன்.
போயிருக்கிறீங்க.
அதனால் பார்க்கறத எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். அப்புறம் உங்களையெல்லாம் பார்த்தது அதை விட சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு புனிதமான ஸ்தலத்தில் வந்து சரியான ஒரு மன மனமாற்றமாக இருக்குது. அதை நினைச்சு பெரிய சந்தோஷம்.
நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் எங்களோட சேர்ச்சி மூலியமாக வந்திருக்கோம். ஒரு ஐம்பத்தி மூணு பேர் வந்திருக்கோம் ஒரு பஸ்ஸில்.
அதான் பெரிய டீமே வந்திருக்கிறீங்க. இப்ப தனியா நிக்கிறீங்க இப்ப.
பெரிய டீம் தான். ஆமாம், பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படியே கடலையும் அதையும் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேன்.
அதுதானே.
ஆமாம்.
ஓகே, நன்றி ஐயா.
ஆ சார்,
நிச்சயமாக அந்தோனியார் அவருடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும், உங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
கட்டாயம் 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 கட்டாயம்.
நன்றி நன்றி.
நான் முக்கியமாக இந்த எங்களோட ஒய்ஃப் ஆரோக்கியம் மாரின்னு இருக்கு, அது கொஞ்சம் கொஞ்சம் சுகம் இல்லை. அதுக்காக தான் நான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே ஐயா, நன்றி.
God bless.
மன நிறைவும் மகிழ்ச்சியான வாழ்வும் கிடைக்க வேண்டுமென்று எம் புனிதர் வழி ஆசீரும் நிறைவாக கிடைக்க வரம் கேட்டு தொடரும் தெய்வீக பலியில் பக்தியுடன் பங்கு பெற்றுவோம்.
ஆவியாரை முன்னிட்டு இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழி.
යෙසායා දිවසිවරයාගේ පොතෙන් උපුටාගත් කොටසකි. මහෝත්තම දෙවි සමිඳුන්ගේ ආත්මානුභාවය මා කෙරෙහි පිහිටා ඇත.
දිවිදුන්න සුභාසන කීමටද මිදුණු සිත.
செய்தியிலிருந்து வாசகம். எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்களிடையே தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம்
ஓகே, கச்சைதீவு உள்ள முடிஞ்சது. இப்போ நாங்கள் குறிக்கட்டுவானை நோக்கி பயணிக்க போகிறோம். போட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ பாருங்க, இந்தியாவில் இருக்க ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம். இந்த ராமேஸ்வரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோபுரம். ஸோ இங்கேருந்து ஃபோனில் சூம் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்குது. கச்சைத்தீவுலேருந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற கோபுரத்தை. ஓ
அண்ணா மாமா அவையில உள்ளுக்கு விடாங்க.
ஆ
அண்ணா இதில் வராங்க, அண்ணா இதில் வராங்க, இதில் வராங்க.
கச்சைதீவு பயணம் இதோட நிறைவு பெறுது. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.